அனைவருக்கும் வணக்கம் என் வாழ்வின் பணி என்ற தலைப்பில் சாமி விவேகானந்தர் ஆற்றிய உரையினை படிக்க எனக்கு நேரிட்டது அதில் அறுபத்தைந்திலிருந்து எண்பத்தி எட்டு ரெண்டு பக்கங்களில் உள்ள கருத்துக்களை உங்கள் முன் நான் வைக்கின்றேன் இந்த கருத்துக்கள் இன்றைய சூழலுக்கு தகுந்தவாறு இருக்கிறது இந்த உரையினை முழுமையாக கேளுங்கள் நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு தருங்கள் வணக்கம் வாங்க உரைக்குள் செல்லலாம் நான் இந்தியா முழுவதும் பயணம் செய்திருக்கின்றேன் இங்குள்ள எல்லா கொகைகளையும் தேடியிருக்கிறேன் இமயமலையில் வசித்திருக்கிறேன் தங்கள் வாழ்நாள் முழுவதும் அங்கு வசித்த மக்களை எனக்கு தெரியும் நான் இந்நாட்டை நேசிக்கிறேன் நீங்கள் இப்போது இருப்பதை விட இழிந்த நிலையையும் பலவீனத்தையும் அடைவதை என்னால் பார்க்க முடிகிறது ஆகையால் அனைவரும் உங்களுக்காகவும் உண்மைக்காகவும் நில்லுங்கள் இன்றைக்கு லட்சக்கணக்கானவர்கள் பட்டினியால் செத்து கொண்டிருக்கிறார்களே அதை நினைத்து உங்கள் மனம் வேதனைப்படுகிறதா லட்சக்க லட்சக்கணக்கானவர்கள் காலங்காலமாக பட்டினியால் இருந்திருக்கிறார்களே அதற்காக உங்கள் உள்ளம் துடித்ததா அறியாமை நிறைந்தவர்கள் இந்த நாட்டின் மீது கரிய மேகம் போல் படந்து வருகிறார்களே அது என்னை நீங்கள் துடிக்கிறீர்களா இது உங்களை அமைதி இல்லாதவர்களாகவும் தூக்கம் அற்றவர்களாகவும் ஆக்குகிறதா இந்த துயரம் உங்கள் இரத்தத்துக்குள் நுழைந்து இரத்த குழாய்க்குள் சுற்றி சுழன்று உங்களுடைய இதய துடிப்பாக மாறி இருக்கிறதா இது உங்களை ஏறைக்குறையே பைத்தியமாகவே ஆக்கிவிட்டதா இந்த மக்களின் இந்த அழிவு துன்பம் பற்றி ஒரு நினைப்பால் மட்டுமே பீடிக்கப்பட்டு உங்கள் பெயர் புகழ் மனைவி குழந்தைகள் சொத்து உங்கள் உடம்புகளை கூட மறந்து விட்டீர்களா இதை நீங்கள் செய்து விட்டீர்களா இதுதான் நாட்டுப்பட்டு உடையவருக்கான முதல் படி உங்கள் கால்களில் ஊன்றி நின்று நன்மைக்காகவே நன்மை செய்யுங்கள் எல்லாவற்றையும் அன்போடு ஆதரிப்பதுதான் என் நோக்கம் என் உபதேசம் எதற்கும் பகை இல்லை முரண்பாடும் உடையதும் அல்ல மனிதர்களுக்கு வெளி உதவி என்பது இல்லவே இல்லை என்றும் இருந்ததில்லை இப்போதும் இல்லை இனி இருக்காது மனிதர்களை விட தெய்வங்களின் எண்ணிக்கை மிகுதி என்றாலும் நமக்கு உதவி கிட்டாது இந்த துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காகவே ஒவ்வொரு மதமும் தனக்கென்று ஒரு கடவுளை படைத்து கொண்டிருப்பதை நாம் காண்கிறோம் அந்த கடவுள் உங்களுக்கு தான் இருக்கிறது உலகத்தை துறந்து காட்டுக்கு போய் உடலை ஒடுக்கி பட்டினியால் உடலை வருத்தி கொண்டு நெஞ்சை ஈரமட்ட கல்லாக்கி கொண்டு இன சித்தமுழவனாக ஆகும் மனிதனுக்கும் ஆன்ம விடுதலை கிடைக்காது இவை இரண்டும் இரண்டு துருவங்கள் உருவக்கடவுள் இருக்கும் வரை வேறொரு கூட்டத்தால் அவர்கள் இடத்தை பெற்று இன்னும் மோசமாக நடக்க நேரிடும் எனவே கடவுள்களை வழிபடும் வரை புரோகிதர்களும் பூசாரிகளும் இருக்கும் வரை மதத்தின் பெயரால் மக்களை சுரண்டதலும் இதர கொடுமைகளும் இருந்தே தீரும் தினமும் தாழ்ந்து கொண்டிருக்கும் நமது மக்களை உயர்த்தும் பணி இதோ நமக்குள் இருக்கிறது நம்முன் இருக்கிறது நன்மை விளைய வேண்டுமானால் சடங்குகளெல்லாம் தூர எறிந்து உயிர் கடவுளை மனித கடவுளை வழிபடுங்கள் நெய்வேத்தியத்தை இறைவனுக்கு முன் பத்து நிமிடம் வைக்க வேண்டுமா அரை மணி நேரம் வைக்க வேண்டுமா என சிந்திப்பது செயல் அல்ல பைத்தியம் என்பதே அதன் பெயர் காசியிலும் பெருந்தாவனத்திலும் கோயில் கதவுகளை பகல் முழுவதும் திறப்பது மூடுவது என்னும் விளையாட்டுக்காக எத்தனையோ லட்சம் ரூபாய்கள் செலவாகிவிட்டன இப்போது பிறகு நீராடுகிறார் இப்போது திருவுணர்வு அருந்துகிறார் மறுபடியும் என்ன செய்வாரோ தெரியவில்லை மனித தெய்வங்கள் கல்வியின்றி சாகும்போது இவையெல்லாம் நிகழ்கின்றன நம்முடைய தேசத்து பழங்கால கருத்துப்படி சந்நியாசி என்றால் ஒரு குகையில் உட்கார்ந்து கொண்டு தியானம் செய்பவன் என்று பொருள் இது சரியல்ல மற்றவர்களை பற்றி சிந்திக்காமல் தான் மாத்திரம் மோட்சமடைந்தால் போதும் என்று நினைப்பது தவறு ஒருவன் மற்றவர்களுடைய மோச்சத்துக்காக உழைக்காமல் தான் மாத்திரம் மோட்சம் பெற முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம் உங்களுடைய வரலாறு இலக்கியம் புராணங்கள் சாஸ்திரங்கள் எல்லாமே காரணம் இல்லாமல் மக்களை பயமுறுத்துகின்றன நீங்கள் நரகத்துக்கு போவீர்கள் நீங்கள் அழிந்து போவீர்கள் என்று மனிதர்களை பார்த்து சொல்கின்றன அதனால்தான் நிலை இந்தியாவின் நாடி நரம்புக்குள்ளே பூந்துவிட்டது கடவுளிடம் நாம் வைத்திருக்கும் நம்பிக்கையை விட தன்னம்பிக்கையே சிறந்தது நாம் தன்னம்பிக்கை இழந்து கொண்டே இருக்கிறோம் ஆயிரக்கணக்கான வருடங்களாக ஜாதி கொடிமையும் அரசர் கொடுங்கொன்மையும் அந்நியர் அரசாட்சியும் உங்கள் பழத்தை எல்லாம் போக்கிவிட்டன முதலில் இளைஞர்கள் வலிமை பெற்றவர்களாக வேண்டும் மத உணர்ச்சி அதற்கு பின்னரே தான் வரும் நீங்கள் பகவத்கீதையை படிப்பதை விட கால் பந்தாடுவதன் மூலம் சொர்க்கத்துக்கு அருகில் மிக எளிதாக செல்ல முடியும் இந்த வறுமையும் அறியாமையும் பார்த்து எனக்கு தூக்கமே வரவில்லை கன்னியாகுமரியில் அன்னை குமரியின் ஆலயத்தில் உட்கார்ந்த வண்ணம் பாரத நாட்டின் தென்கொடியில் உள்ள பாறை மீது அமர்ந்து சிந்தித்தேன் துறவிகளான நாம் இத்தனை பேர் சுற்றி வருகிறோமே நாம் மக்களுக்கு தத்துவ போதனை செய்வது சுத்த மடத்தனம் காளி வயிறு தர்ம உபதேசத்தை ஏற்காது என்று புதுதி அவர் கூறவில்லையா இந்த ஏழைகள் மிருகங்களைப் போல வாழ்ந்து வருவது அறியாமையில்தான் தான் இந்த நாட்டின் துயரமான நிலையையும் அதன் எதிர்காலத்தும் பற்றிய சிந்தனையும் தான் நான் அவ்வாறு அமைதியாக இருக்க விடாமல் செய்கின்றன சமாதி முதனியளவெல்லாம் பயனற்றைகளாக தூண்டுகின்றன பிரமலோகமும் அதன் இன்பங்களும் கூட சுவை அற்றவனாக உள்ளன நானோ ஒரு துறவி நான் விரும்புவது ஒன்றுதான் விதவையின் சோக கண்ணீரை துடைக்கவும் அனாதியின் வாய்க்கு ஒரு பிடிசோறு கொண்டு வந்து கொடுக்கவும் முடியாத ஒரு சமயத்திலோ இல்லை தேவித்திரமோ எனக்கு நம்பிக்கை இல்லை இந்த சிந்தனைகள் உலகம் முழுவதும் பரவும் காலம் வெகு தூரத்தில் இல்லை இந்த சிந்தனைகள் மடங்களிலும் படித்தவர்கள் மட்டுமே ஆராய்ச்சி செய்யக்கூடிய தத்துவ புத்தகங்களிலும் சில மதப்பிரிவினர் ஏகபோக ஏகபோக உரிமையாகவும் மட்டுமே இல்லாமல் உலகம் முழுவதும் பரவும் உலக உயிர்கள் அனைத்தும் ஒன்றே என்ற உணர்வோடு மக்களுக்கு செய்ய என நான் வற் வற்புறுத்துகிறேன் சமயம் அன்பில்தான் வாழ்கிறது சடங்கில் இல்லை இந்த உரை அற்புதமான உரை விவேகானந்தர் பேசிய உரை இந்த உரையை பற்றி இது நரேந்திர மோடிக்கு தெரியுமா